வேளாண் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் இயற்கை உலகம் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரோஸ் கட்டிங்ஸ்லேருந்து ரோஸ் செடியை எப்படி பதியம் போட்டு வளர்க்கணும் அப்படிங்கிற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பன்னீர் ரோஸ் செடியை தான் பதியம் போட போகிறோம். இதுக்கு வந்துட்டு நம்ம எந்த மாதிரி ஸ்டெம் வந்துட்டு செலக்ட் பண்ணணும்னா, ரொம்ப ஒல்லியாகவும் இல்லாமல் ரொம்ப தடிமனாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஸ்டெம்மை நம்ம சூஸ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு ஒரு 1.5லேருந்து 2 முழம், அதாவது ஜான் அப்படின்னு சொல்லுவோம்ல, 1.5லேருந்து ஒரு 2 ஜான் அளவுக்கு விட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஸ்டெம்மை வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த சைஸில் இருந்தால் போதும். நம்ம மேலே குட்டியாக இருக்கிற ஸ்டெம் எல்லாத்தையும் வந்துட்டு கட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா இந்த சின்ன சின்ன ஸ்டெம் என்னாகும் அப்படின்னா சீக்கிரமாகவே காஞ்சு போயிடும். அப்போ என்னாகும் அப்படின்னா அந்த குட்டி ஸ்டெம்லேருந்து காஞ்சு போகிறது அந்த அப்படியே வந்து பெரிய ஸ்டெம்மு வந்துட்டு காஞ்சு போயிடும். இதனால் நம்ம என்ன பண்ணிக்கணும்னா அந்த மேலே இருக்கிற சின்ன சின்ன ஸ்டெம் எல்லாத்தையும் வந்து நம்ம கட் பண்ணிக்க போகிறோம். இப்போது உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம குட்டியாக இருக்கிற எல்லா ஸ்டெம்மையும் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. மொத்தமாக வந்துட்டு இது வந்து ஒரு 2 ஜான் இருக்கும். இதுக்கு மண் கலவை வந்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இது வந்து மண் கலவை வந்து ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. இதில் வந்துட்டு கோகோபிட் அப்புறம் செம்மண் ரெண்டையும் வந்துட்டு சரி அளவில் எடுத்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து ஓரளவுக்கு ஈரப்பதமாக கலந்து வச்சுருக்கோம். இதை வந்து நம்ம எந்த தொட்டியில் பதியம் போட போகிறோமோ அந்த தொட்டி ஃபுல்லாக நிறச்சிக்க போகிறோம். நம்ம வெறும் செம்மண்ணில் மட்டும் பதியம் போட்டோம் அப்படின்னா அந்த செம்மண்ணில் வந்துட்டு, அதாவது இப்போ நம்ம கோகோபீட் பயன்படுத்துகிறப்போ ஈரப்பதம் வந்துட்டு இருந்துகிட்டே இருக்கும். செம்மண் மட்டும் போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக ட்ரை ஆயிரும். நம்ம அடிக்கடி தண்ணி ஊற்றிட்டு இருக்க வேண்டிய மாதிரி இருக்கும். கோகோபீட் நம்ம பயன்படுத்திட்டோம்னா நமக்கு தண்ணிங்கிறது கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக அப்படியே ஈரப்பதமாகவே இருக்கும். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஸ்டெம்மில், அதாவது மண்ணில் ஊண்ட போகிறோம்ல, அந்த பக்கத்தில் கரெக்டாக இந்த ஒரு விரல் சைஸ்க்கு விட்டுட்டு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஒரு அதாவது அந்த நம்ம ஒரு விரல் விட்டோம்ல அதை வந்து 2 பாதியாக பிரிச்சுட்டு ஒரு பாதியில் இருக்க இந்த மாதிரி அந்த க்ரீன் லேயரை நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். கட் பண்ணி அப்படின்னா அந்த ஒரு லேயரை மட்டும் நம்ம தனியாக அப்படியே வந்து பிரித்து எடுத்துக்க போகிறோம். இப்போது ஒரு சைடு லேயரை வந்து நல்லா பிரித்து எடுத்தாச்சு. இப்போது மீதி பாதி இருக்கும்ல, அந்த மீதி பாதி என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா ஒரு கத்தியை வச்சு நல்லா சுரண்டிக்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம வந்து இந்த குச்சியை பதியம் பண்ணும்போது இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு வேர் வந்து நல்லா க்ரோத் ஆகி வளரும், அதுக்காக தான். இப்போது ஒரு சைடு வந்து பாதியாக அந்த தோலை மட்டும் சீவியாச்சு. இன்னொரு சைடு ஸ்க்ராட்ச் பண்ணதுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த மண் கலவையில் நட்டு வச்சுக்கலாம்.
முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஜான் இல்லாட்டி ஒரு முக்கால் ஜான் அளவுக்கு நம்ம நட்டு வச்சுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ரெண்டே ரெண்டு லீஃப் மட்டும் நான் அப்படியே விட்டுருப்பேன். இது எதுக்காகனா இந்த குச்சி வந்துட்டு ஒளி சேர்க்கை நடைபெறணும், இல்லாட்டி இந்த குச்சி வந்து சரியாக வளராது. அதுக்காக தான் அந்த ரெண்டு லீஃபை மட்டும் நான் தனியாக விட்டுருக்கேன். இப்போது நம்ம கட் பண்ணி எடுத்து அந்த தனியாக அந்த குச்சியோட எண்டு இருக்குல்ல, அங்கே வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஆலோவேரா, அதாவது கற்றாழை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு எட்ஜிலையும் இந்த கற்றாழையை நம்ம ஊண்டி வச்சுக்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா இந்த குச்சிகள் வந்துட்டு அப்படி தான் நம்ம நார்மலாக விட்டோம் அப்படின்னா இது அப்படியே காஞ்சு போகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் கற்றாழை நான் பயன்படுத்தியிருக்கேன். உங்களுக்கு கற்றாழை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு மாட்டோட எரு அதுவும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லாட்டி செம்மண்ணை குழச்சி அதை கூட நம்ம மேலே வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஊற்றிக்க போகிறோம். இதை தண்ணி ஊற்றிட்டு அதாவது ஒரு 13லேருந்து ஒரு 15 நாள் வந்துட்டு ஒரு வெயில் படாத இடத்துல அப்படியே வச்சுக்கணும். அதுக்கும் முன்னாடி என்ன பண்ணணும்னா ஒரு பெரிய பிளாஸ்டிக் காகிதம் எடுத்துகிட்டு, அதாவது இதை ஃபுல்லாக அப்படியே நம்ம வந்துட்டு அந்த அந்த பசுமை வீடெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த பசுமை வீடு மாதிரி ஒரு பாலித்தீன் பேக் எடுத்துகிட்டு அந்த பாலித்தீன் பேக்கை இந்த செடி மேலே, அதாவது இந்த குச்சி மேலே நம்ம அப்படியே போட்டுக்க போகிறோம். இது வந்து எதுக்காக அப்படின்னா வெயில் படாமல் இந்த சுவாசம், அதாவது அந்த ஒளிச்சேர்க்கை வந்து நடைபெற்று சீக்கிரமாகவே வந்துட்டு இந்த செடி நமக்கு அதாவது நல்ல சின்ன சின்ன குருத்தெல்லாம் விட்டுரும். அதுக்காக தான் வந்துட்டு இந்த மாதிரி இந்த பேக் வந்துட்டு ஒரு பசுமை வீடு மாதிரி நமக்கு ஆக்ட் பண்ணி செடி வந்து சீக்கிரமாக க்ரோத் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் ஆயிடுச்சு. 15 நாளுக்கு அப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு அங்கங்கே குட்டி குட்டியாக அரும்பு விட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம எல்லா வகையான ரோஜா செடிகளையுமே வந்துட்டு நம்மளே ஈஸியாக பதியம் போட்டு வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். விழிப்போம் விவசாயத்தில், செழிப்போம் வருங்காலத்தில். நன்றி.